தமிழ்நாடு பத்திரிகை மற்றும் ஊடக பணியாளர்கள் சங்கத்தின் 20வது ஆண்டு விழா. தொழிலாளர் நலத்துறையில் பதிவு செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு பத்திரிகை மற்றும் ஊடக பணியாளர்கள் சங்கத்தின் 20வது ஆண்டு விழா மற்றும் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி MKT திருமண மகாலில் மாநில பொதுச் செயலாளர் முனைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சங்க மாநில தலைவர் இசக்குமணி அனைவரையும் வரவேற்றார். விழாவில் மாநில முக்கிய நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கோகுல்தாஸ், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் SS Balaji, Nandivaram Guduvancheri நகரமன்ற தலைவர் MKT Karthik, நகரமன்ற துணைத் தலைவர் GK Loganathan, Chengalpattu முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கஞ்சூர் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வாழ்த்துரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து சமூக ஆர்வலர்கள், பாஜக, விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, CPIML, மதிமுக, தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி ஆகிய செங்கல்பட்டு மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களும், நந்திவரம் கூடுவாஞ்சேரி அரசியல் கட்சி நகர தலைவர்கள், நகர செயலாளர்களும் சிறப்பு விருதுகள் சிறப்பு விருந்தினர்களாக வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் நினைவு பரிசுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் சிறப்பு விருந்தினர்களாக வழங்கப்பட்டன. விழாவில் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் உட்பட 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு பங்கேற்றனர். விழாவின் முடிவில் மாநில செயல் தலைவர் சம்பத்குமார் நன்றி உரையாற்றினார்.